முகப்பு படத்தை நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எதை குறித்து நம்ம பேசுறோம்னு உங்களுக்கு தெரியும். நான் அது நேத்தே பேசியிருக்க வேண்டியது, அது வேற ஒரு வீடியோ போடுறதுனால இன்னும் சில செய்திகள் நம்மளுக்கு வருமே, அதை வச்சு நம்ம பேசலாம் அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை பேசுறோம். அதிமுகவோட கூட்டணிக்கு வச்சா நான் வந்து தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன், தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவேன், பதவியெல்லாம் எனக்கு மசுருக்கு சமானம் அப்படின்னு சொன்ன ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, Amit Shah அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மூத்தவங்க, பெரியவங்க, அவங்க இருக்கும்போது நம்மளாம் பேசக்கூடாது அப்படின்ற அடக்க ஒடுக்கமான விஷயத்த கூட்டணி, எந்த சம சமரசமும் எந்த நிபந்தனையற்ற கூட்டணியை அதிமுக கொடுத்திருக்கு BJP. சரி, அவங்க கொடுத்துட்டு போட்டோம். அதிமுக கூட்டணிக்கு வந்தா நாண்டுகிட்டு செத்து போயிருவன்னு சொன்னி அண்ணாமலை, எங்கடா நீ செத்துது அப்படின்னு மக்கள் கேட்பாங்களே. அண்ணன் அண்ணாமலை என்ன பதில சொல்லுவ? சாட்டி எடுத்து அடிச்சுக்கிறது, நான் செருப்பு போட மாட்டேன் திராவிட ஆட்சிகளை அகற்றும் வரை அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஆனா திரும்பவும் திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்கிறது, அது என்னமோ அண்ணாமலையோட நல்ல நேரமோ என்னவோ தெரியல. ஒருவேளை அழுத்தம் கொடுத்துருப்பாரு Amit Shah கிட்ட, ஐயா ஐயா நீங்க வேற அதிமுக கூப்பிடுறீங்க, நான் வேற வாய்க்கு வந்த மாதிரி கதறி விட்டு விட்டேன், ஆ ஊ ஆ ஊ அப்படின்னு கதறி விட்டு விட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம தான் பெரும்பான்மையோடு ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு கதறி கூப்பாடு போட்டிருக்கேன், அதை நம்பி நம்ம கட்சிக்காரங்கெல்லாம் சில்லறைகளா இறைச்சி விட்டுருக்காங்க, இந்த இடத்துல நீங்க அதிமுக கூட விட்டீங்கன்னா நம்ம கட்சிக்காரன் காரி துப்புவானே ஐயா, நீங்க என்ன இப்படி பண்ணிவிட்டீங்களே அப்படின்னு Amit Shah கேட்டிருப்பார். அப்படி என்னதான் ஏன் பண்றது, வேற ஒண்ணும் பண்ணாதீங்க ஐயா, இந்த தலைவர் பதவிய நீங்களே எடுத்துருங்க, நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு வேற ஏதாவது ஒரு வேலை கொடுங்க, ஏன்னா வேலையே இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இந்த தலைவர் பதவி எனக்கு வேண்டாம், ஏன்னா ஆஹ் அதிமுக கூட்டணி இல்லாத போதே என்ன கிளி கிழிச்சாங்க நம்மளை, இப்ப கூட்டணி வேற சேர்ந்து விட்டாங்க, இத கேள்வி கேட்டு நம்மளை கொன்றுவாங்க, அதனால இப்படி சமாளிச்சிடலாம், நீங்க என்ன பண்ணுங்க, ஆஹ் மேலிடத்துல செய்ய வேண்டிய வேலை இருக்கு, அண்ணாமலையோட அறிவை ஆஹ் தேசிய அளவுல பயன்படுத்த பயன்படுத்திக்கணும் அப்படின்னு என்னை புகழ்ற மாதிரி புகழ்ந்து என்னை எப்படியாவது காப்பாத்தி விட்டுருங்க அப்படின்னு அண்ணாமலை கெஞ்சி கேட்க, அந்த பணிவுக்கு அந்த பரிவுக்கு தேசிய அளவுல பொறுப்பு கொடுக்கறதாக ஊடகத்தின் முன்பாக Amit Shah செய்தியை சொல்லியிருக்கிறார். இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, இதெல்லாம் ஒரு கூட்டணியா அட தூ அப்படின்னாலாம் நீங்க சொல்றது புரியுது, ஆனாலும் பசிக்கும்ல, சோறு தின்னணும்ல அப்படிங்கிற அந்த மைண்ட் வாய்ஸ், எடப்பாடியோட மைண்ட் வாய்ஸ் உங்களுக்கு கேட்கல, எனக்கு கேட்டுருச்சு. அதனாலதான் சரி அந்த கூட்டணியை நம்ம வரவேற்கலாம். ஏன் வரவேற்கலாம்னா, அந்த கூட்டணி வச்சே தான் தீரணும், இல்லைன்னா ஜெயில போய் களி தின்னணும். அமலாக்கத்துறை, அந்த துறை, இந்த துறை, பல நூறு வழக்கு, ஜெயலலிதாவோட மரண வழக்கு, கொடநாடு கொலை வழக்கு, எவ்வளோ வழக்குகள். இன்னும் சொல்ல போனா இப்போ திமுக ஆட்சியில், இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில டாஸ்மார்க் அலுவலகத்துல ரைடு நடத்தி ஆயிரம் கோடி ஊழல் ஆகும்னு சொன்னாங்கல்ல, நாற்பத்தி மூணு வழக்குகள் அதன் மீது உரிய நடவடிக்கைன்னு சொன்னாங்கல்ல, அதுல ஒரு முப்பத்தி மூணு வழக்கு அதிமுக ஆட்சி காலத்துல, அது குறிப்பா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல போடப்பட்ட வழக்கு, டாஸ்மாக்ல நடந்த ஊழலை பத்தி வழக்கு. அப்ப இந்த பயமெல்லாம் வரும் தானே. அப்போ வேற வழி இல்லை. தேர்தல் நெருங்க நெருங்க நாம வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுவோம், கூட்டணி வைக்க மாட்டோம், நாண்டுகிட்டு செத்துருவோம், ஆ ஊன்னு வாங்க. உடனே BJP, அமலாக்கத்துறை, இடி ரைடு, சிபிஐ அப்படின்னு புகைப்படங்களை காட்டுனா வழக்கமான விஷயம்தான். அதிமுக காரங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து விடுவது, விழுந்தே விட்டான் ஐயா அப்படின்னு வடிவேல் சொல்லுவார்ல, அந்த மாதிரி இவன் விழுந்துட்டான், போய் எல்லாருமே விழுந்துட்டாங்க. எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அது கேடு கெட்ட மானம் சூடு சொரண வெக்க மானம் ரோசம் எதுவுமே கிடையாது. அது பாருங்க, நிபந்தனையற்ற கூட்டணி ஆதரவு. அது Amit Shah சொன்னதான் ஒரு ஹைலைட்டுங்க. அதையும் நாங்களே தான் தலைமை தாங்கன்னு சொல்லியிருக்கலாம். சரி பொழைச்சு போட்டோம் அப்படிங்கிறதுனால எப்படி ஓட்டு விழாது, இப்படி சொன்னாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க, அதிமுக ஓட்டு போடுறதுனால எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இங்க தேசிய கூட்டணி இயங்கும் அப்படின்னு சொல்லிவிட்டார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? நீட்டை வந்து ரத்து பண்ணுங்க, ஏன்னா திமுக பயமா பேசிட்டு இருக்கான், நான் இதை நீங்க நீட்டை ரத்து பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படி சொன்னாரா அப்படின்னா இல்லை. அல்லது தேசிய பாதுகாப்பு சட்டம் அப்படின்ற பேரால இஸ்லாமியர்களை டார்கெட் பண்ணி ஒண்ணு பண்றீங்களே, அது ஏதாவது எடப்பாடி பழனிசாமி கேட்டிருப்பாரா? கேட்கவில்லை, கேட்கல. அல்லது புதிய கல்விக் கொள்கை ஒண்ணு சொல்லிட்டு இருக்கீங்களே, அதை நாங்க நடைமுறைப்படுத்தவே மாட்டோம் உங்க தமிழ்நாடு ஒண்ணு சொல்லுது, இங்க திமுக ஒண்ணு சொல்லுது. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல புதிய கொள்கை நாங்க அமல்படுத்த நீங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு அது சாதகமா போயிடும், நாங்க தான் போராடி பெற்றோம் அப்படின்னு சொல்லி வாக்குகளை அள்ளிடுவோம் அப்படி ஏதாவது சொன்னாரா? சொல்லவில்லை. இப்படி எந்த வகையான நீட்டா இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கை திட்டமா இருக்கட்டும், எந்த வகையான விஷயங்களையும் சொல்லாம எதையும் முன்வைக்காம நிபந்தனையற்ற கேள்வியே இல்லையா உனக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு காலில் விழுந்து கமுந்தே விட்டான் நம்ம எடப்பாடி பழனிசாமி சார். யார் அந்த சார்? நீதாயா அந்த சார்? இங்க ஆளுநரை வச்சு ஆட்டு ஆட்டுன்னு ஒண்ணு ஆட்ட ட்ரை பண்ணாங்க ஒன்றிய அரசு. அந்த ஆடுறதுக்கு உறுதுணையா இருந்து செயல்பட்டது எடப்பாடி பழனிசாமி. அதுல குஜாலாக இருந்தது அண்ணாமலை. BJP அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்க கவனிச்சுன்னா தெரியும், திமுக வந்து வாரிசு அரசியல், காங்கிரஸ் வந்து வாரிசு அரசியல். இங்க பாத்தீங்களா, தேர்ந்தெடுத்து தான் நிர்வாகிகள்லாம் தேர்ந்தெடுத்து தான் இங்க பொறுப்புக்கு வர முடியும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அண்ணாமலை போன உடனே நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுத்துட்டாங்க, இப்ப அவர் தான் தலைவர்.
அப்ப தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த அந்த மனு தாக்கல் பண்ணுவாங்கல்ல, அந்த தேர்தலுக்காக, அந்த தலைவர் தேர்தலுக்காக பண்ணுவாங்கல்ல, அதுல ஒரு மனதாக நயினா நயினார் நாகேந்திரனை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மேலிட உத்தரவால அவர் மட்டுமே தேர்ந்தெடுத்தார். அங்க எச் ராஜா, வானதி சீனிவாசன், நிறைய பேர், அண்ணாமலை எல்லாருமே அந்த மனுவை கொண்டு போய் அந்த மேலிட பொறுப்பாளர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த இடத்துல பள்ளர் சமூகத்தை சேர்ந்த, ஏன்னா இவங்க என்னதான் தேவேந்திர குல வேளாளர்னு சொன்னாலும் கூட இந்த BJP ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் அந்த மக்களை என்ன பார்க்கறாங்க, பள்ளர்கள் ஒரு அப்படி ஒரு சொல்ல அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகி என்ன பண்ணிருக்கிறாரு, தன் தன்னோட வேட்பு மனையும் வந்து கொடுத்துருக்கிறாரு, மனுவையும் கொடுத்துருக்கிறாரு. அதை வாங்கவே விடலை, ரொம்ப கேவலமா எள்ளி நகையாடுற மாதிரி கிண்டல் செஞ்சு சீச்சி போ அப்படி நவந்த அப்படின்னு ஒதுக்கி விடுறாங்க. இறுதி வரை அவரை கொடுக்க விடலை. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது, ஜனநாயகம் அப்படிங்கிறது BJP ல கிடையவே கிடையாது. ஆர்எஸ்எஸ்ல எப்படி சஸ்டெண்ட் சாலக்குன்னு சொல்லப்படக்கூடிய அகில பாரத தலைவரை இதுக்கு முன்னாடி இந்த தலைவர் தான் தேர்ந்தெடுப்பாரோ அதே போலதான் இங்க இருக்கக்கூடிய BJP எல்லா பொறுப்புகளையும் அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் தேர்தல் செய்யறாரு. அங்க தேர்தல் அப்படிங்கிற முறையே கிடையாது. இதுதான் மதவாத சாதியவாத சனாதனத்தோட படிநிலை. இவங்க சொல்றாங்க திமுகவுல வாரிசு அரசியல் இருக்குது, ராகுல் காந்தி எல்லாம் வாரிசு அரசியல்ல தான் வருவாரு. உங்ககிட்ட வாரிசு அரசியல் இல்ல, அதிகார அரசியல், மதவாத அரசியல், சாதிய அரசியல். கூட்டணியே போட மாட்டேன்னு சொல்லிட்டு கை கொத்து உட்காந்துட்டு இருக்காங்களே. இந்த பக்கம் அண்ணாமலை, இந்த பக்கம் edappadi palaniswamy, ஒரே தூக்கம் தூக்கிட்டாரு Amit Shah. அந்த ரெண்டு பேரும் முகர்கட்டையும் பார்க்கணுமே. இஞ்சி தின்ன குரங்கு இஞ்சி தின்ன குரங்கு அப்படின்னு நிறைய கேள்விதான் பட்டிருக்கோம். ஆனா குரங்கு இஞ்சி தின்னுச்சா அப்படி தின்னு இருந்தா அந்த முகத்தோட அந்த ஸ்பேஸோட ரியாக்ஷன் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தது இல்லை. வேணும்னா அந்த புகைப்படம் கொட்டி கிடக்குது, அதை பாருங்க. ரெண்டு பேரோட ஃபேஸும் சென்ட்ரல் Amit Shah அப்பா வந்த வேலை முடிஞ்சுதுடா, அதிமுகவை ஒழிக்கிற வேலையில அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டோம். ஏன்னா இவங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறது அதிமுக ஒழிக்கிறது. எப்போ அம்மையார் ஜெயலலிதா செத்தாங்களோ அப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்னதா கிளைகளை கிள்ளி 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 வேற பிடுங்கி எறியறதான் BJP யோட திட்டமா இருக்கு. இதை தெரியாம இந்த இலைகள் ரெட்டை இலைன்னு வச்சிருக்காங்க, ஒத்த இலாவது இருக்குமா அப்படின்னா அந்த ஒத்தலையும் இல்லை. அந்த இலையெல்லாம் கிண்டிட்டு அந்த காம்பு இருக்கும், அந்த காம்புல தாமரை பூவை சொருகி வச்சிருங்க அப்படின்ற மாதிரி அப்படி இஞ்சி தின்ன குரங்குகள் மாதிரி என்னடா நம்ம பதில் சொல்றது அப்படிங்கிற இந்த முறையில எடப்பாடி பழனிசாமி, இந்த பக்கம் அண்ணாமலை கழுவி கழுவி ஊத்துவாய்களே. ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் இல்லை. என்ன சூடு சொரண வெக்க மானம் ரோசம் ஈனம் மானம் ஒரு கருமமும் இல்லாத இவங்க ஆஹ் போட்டோ எப்படி போஸ் கொடுக்கறதுன்னு தெரியல. வேற வழி இல்லாம இஞ்சி தின்ன குரங்குகள் மாதிரி ஃபேஸை வச்சுட்டாங்க. ஓ இதுதான் இஞ்சி தின்ன குரங்குகள் மாதிரி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஆஹ் அதுதான் நம்மளை எவ்வளவு கூமட்டம் நினைச்சிருந்தா, நம்மளை எவ்வளவு முட்டாளுன்னு நினைச்சிருந்தா, நம்மளுக்காக அரசியல் அறிவே இல்லைன்னு எவ்வளவு இவங்க நினைச்சிருந்தா தேர்தலுக்கு தேர்தல் டிராமா போடுவாங்க பாருங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே என்ன இதுக்கு முன்னாடி வந்த தேர்தல் முடிஞ்ச உடனே கூட்டணி இல்லை அப்படின்னாங்க. உடனே இன்னொரு தேர்தல் வந்து கூட்டணின்ட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே கூட்டணி இல்லைன்னு சொல்ல போறாங்க பாருங்க. அதிமுகவில தான் நாங்க தோத்தோம் அப்படின்னு BJP சொல்ல போறான், BJP யால தான் நாங்க தோத்தோம் அப்படின்னு சொன்ன ஜெயக்குமார் வந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கதர் கதர்னு கதறினார்ல, அந்த மாதிரி டோட்டல் ADMK நிர்வாகிகளும் கதற போறாங்க. அது நம்ம காதால கேட்க போறோம். அப்படி இவங்க கதறி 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 யாருக்கு சாதகமாக இவங்க உருவாக்கிட போறாங்க அப்படின்னா திமுகவுக்கு இது சாதகமா முடிஞ்சிடும். ஏன்னா இவங்க போடுற நாடகம் மக்களுக்கு தெரிய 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 அடுத்த ஆப்ஷனை யார் தேர்ந்தெடுப்பாங்க? திமுகவை தேர்ந்தெடுத்துருவாங்க. BJP கூட்டணி, அண்ணாமலை தலைவர் பதவி துறப்பு, அதை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, அல்லது இவர் தூக்கி போட்டு ஓடி வந்துட்டாருன்னா இல்ல, துறப்பு, தேசிய பொறுப்பு போக போற ஆளுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாநில தலைவர் எல் முருகனுக்கு ஒரு ஒன்றிய துணை அமைச்சரை கொடுத்து ஒரு ஒன்று பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி இவருக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து கவர்னரோ அதே ஒரு அமைச்சரோ பதவி கொடுத்து அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. மற்றபடி Amit Shah வோட இடத்துக்கோ மோடியோட இடத்துக்கோ அது நிதின் கட்கரியோட இடத்துக்கோ ராஜ்நா ராஜ்நாத் சிங்கோட இடத்துக்கோ நிர்மலா சீதாராமன் இடத்துக்கோ ஒரு தமிழர்களை அதே அண்ணாமலை கொண்டு போய் வைக்க சொல்லுங்க பாருங்க. ஓரளவுக்கு நம்ம ஒத்துக்கலாம், பரவாயில்லடா இவங்க சமூக நீதியோட இயங்குறாங்க அப்படின்னு. ஒட்டுமொத்தமா இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்க தான் மஞ்சமாக்கான்கள் அப்படின்னு இல்லாம நம்மளையும் மஞ்சமாக்கான்களா ஆக்க முயற்சி பண்றாங்க. ஆயிரம் நம்ம.